சரியான நபரை உங்கள் வாழ்க்கை துணையாக தேர்ந்தெடுக்க தமிழகத்தின் No.1 சேவை மையத்தை அணுகவும். FREE REGISTRATION. ஒவ்வொரு கம்யூனிட்டிலையும் பல ஆயிரக்கணக்கான சாய்ஸஸ். உங்களுடைய ஜோடி பொருத்தமும் ஜாதக பொருத்தமும் துல்லியமாக பார்க்கலாம். உங்க விருப்பப்படி லைஃப் பார்ட்னர் கிடைக்கணும்னா கீழ இருக்கிற லிங்கை கிளிக் பண்ணுங்க. உடனடியா ஃப்ரீயா ரெஜிஸ்டர் பண்ணுங்க.
அன்பார்ந்த எங்களுடைய சர்வம் தொலைக்காட்சியின் தனுசு ராசி நேயர்களுக்கு முதற்கண் வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு, மூலம் பூராடம் உத்திராடம் ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நமது தொலைக்காட்சியின் சார்பாக 2.5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பெயர்ச்சியாகக்கூடிய சனி பகவானுடைய பெயர்ச்சியை பற்றி நாம் இப்போ காண இருக்கிறோம். இந்த சனி பகவான் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் ஒரு ராசியை விட்டு மற்றொரு ராசிக்கு பிரவேசிப்பதற்கு 2.5 ஆண்டு காலங்கள் ஆகும். ஒரு ராசிக்கு பிரவேசம் பண்ணார்னா மற்ற ராசிக்கு போகிறதுக்கு 2.5 வருஷம் ஆகும். ஒரு ராசியில் 2.5 வருஷம் தங்குவார். அப்படி அந்த 2.5 ஆண்டுகள் தங்கும் பொழுது அதைத்தான் நம்ம பாதச்சனி, கண்டகச்சனி, ஜென்மச்சனி, விரயச்சனி, அஷ்டமச்சனி, அர்த்தாஷ்டமச்சனி இப்படியெல்லாம் குறிப்பிடுறோம். அப்பேற்பட்ட அந்த சனிப்பெயர்ச்சியாவது வருகின்ற 27/12/2020 ஞாயிற்றுக்கிழமை அன்று அதிகாலை 5:22 தனுசு ராசியிலிருந்து உங்கள் ராசியிலிருந்து மகர ராசிக்கு போகிறார். இவ்வளோ நாளாக ஜென்மச்சனியாக இருந்தவங்களுக்கு இப்போ பாதச்சனி அப்படிங்கிற இடத்துக்கு வர்றார். அப்போது அந்த அப்பேற்பட்ட அந்த பயிற்சி அப்படிங்கிறது நமக்கு நன்மைகளை கொடுக்குமா தீமைகளை கொடுக்குமா என்பதை பற்றி நாம் பல நூறு ஆண்டுகளுக்கு முன்பாக ஜோதிட வல்லுநர்கள், ஜோதிட அறிவாளர்கள் மற்றும் புலிப்பாணி சித்தர், இந்த மாண்டில்யர், ஜோதிட அரிச்சுவடிகள், யவனேஸ்வரர், இந்த மாதிரி பலவிதமான மகான்களுடைய வாக்கிற்கிணங்க சொல்லிற்கிணங்க அவங்கெல்லாம் எழுதி வச்ச அந்த ஓலைச்சுவடிகளின் மூலமாக துல்லியமாக இருக்கக்கூடிய பலாபலன்களை இப்பொழுது கண்டுகளித்து இந்த தனுசு ராசிக்கு உண்டான பலாபலன்களை நாம் இப்போ பார்க்கிறோம். பார்ப்பதற்கு முன்பாக சனி பகவானை பிரார்த்தனை செய்து நிகழ்ச்சி கொள்ள போகலாம். சங்கடம் தீர்க்கும் சனி பகவானே, மங்களம் பொங்க மனம் வைத்து அருள்வாய். சச்சரவின்றி சனீஸ்வர தேவே இஜ்ஜகம் வாழ இன்னருள் தாதா. எல்லாம் வல்ல சனி பகவானுடைய அனுகிரகத்தினால நாம் இப்போ பார்க்கறது அப்படின்னு பார்த்தோம்னால், இந்த பாதச்சனி அப்படிங்கிறது எடுத்துட்டோம்னால் அவ்வளவு விதமான நன்மையை செய்யாது நமக்கு. இந்த பாதச்சனி அப்படிங்கிறது இடையூறுகளை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டாகும். நமக்கு நன்மையை செய்யும் அப்படிங்கிறத எதிர்பார்க்க முடியாது. பலவிதமான நஷ்டங்கள், சரீரத்தில் உபதிரவங்கள் இதெல்லாம் ஏற்படக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது உண்டாகுது. இந்த பாதச்சனியை பற்றி நம்ம பார்ப்போம். பாதச்சனி பணம் பிள்ளை இவர்களால் நாசம் ஏற்படும் அப்படின்னு பலதீபிகை சொல்லுது. அதாவது பாதச்சனி ஏற்பட்டால் பொருள் விரயம், தனம் இதெல்லாம் பிரச்சனைகளை கொடுக்கும். தன நஷ்டம் ஏற்படும். ரூபம், சுகம் இவையெல்லாம் நம்மளை விட்டு போகும். நம்மளுடைய வடிவு குறையும், சுகங்கள் குறையும், கஷ்டங்கள் ஏற்படும், தன நஷ்டங்கள் ஏற்படும், விரயங்கள் உண்டாகும். மிடுக்கு, நம்மளுடைய மிடுக்கு குறையும், நன்மைகள் பலவிதமாக குறையக்கூடிய அமைப்பு ஏற்படும். வித்தை முதலியவள் இதெல்லாம் குறையும். நற்குணங்கள் சம்பாதிக்கப்பட்ட பெயர் அதெல்லாம் குறையும். தனக்குவியல் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம சேங்கி வச்சிருந்த பொருளாதாரமெல்லாம் குறையக்கூடிய அமைப்புகள் உண்டாகக்கூடிய அமைப்பு ஏற்படும். அதாவது மூங்கில் இலையிலிருந்து ஜலம் விழுந்தால் எதுக்கும் ஆகாது. பணச்செலவு, பலவித துன்பங்கள் ஏற்படும். அழகு, வசதி இதெல்லாம் குறையும். பலவீனமாகக்கூடிய ஒரு சூழ்நிலை ஏற்படும். தனஹானி உண்டாகும். தனத்திற்கு குறைவு ஏற்படும். இருக்கிற தனமெல்லாம் கரையும். வெட்டி செலவு, வீண் விரயங்கள், பூமி விரயம், தன விரயம், பொருள் நாசம், சங்கடங்கள், மனத்துன்பங்கள், குடும்பத்தில் சச்சரவுகள், தேவையில்லாத வம்பு வழக்குகள் இதெல்லாம் ஏற்படும். குடும்ப ஜன விரோதம் ஏற்படும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய சொந்த பந்தங்கள் மூலமாக விரோதங்கள் ஏற்படும். பலவிதமான நஷ்டங்கள் உண்டாகும். கடந்த 5 ஆண்டு காலம் சக்கையாக பிழியப்பட்டு தள்ளப்பட்ட உடல் இது. ஏன்னா 5 வருஷமாகவே வந்து நமக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது 5 வருஷமாக தாண்டிட்டோம். இப்போ கடைசி 2.5 வருஷம் அப்படின்னு சொல்லக்கூடிய வகையில் பாதச்சனி அப்படிங்கிற தருவாயில் நம்ம இருக்கோம். அப்போது பிழியப்பட்ட உடல் இது இப்பொழுது சிரமத்திலிருந்து விடுபடும் காலம். குடும்ப செலவு, பண செலவு, குடும்ப கவலை இருக்கும்னாலும் எதிர்பாராத ஒரு திருப்பம் ஏற்படும். ஏன்னா கடைசி 2.5 வருஷம் அப்படிங்கிறதுனால சனி பகவான் திடீர் நன்மைகள், யோகங்களை எல்லாம் செய்யக்கூடிய வாய்ப்புகளை கொடுப்பார். ஸ்திர சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு சில பேருக்கு ஏறலாம். ஜாதகத்தில் நல்ல பலன்கள் உண்டாச்சுன்னா ஸ்திர சொத்துக்கள் வாங்கக்கூடிய அமைப்புகள் ஏற்படும். தொடர்ந்து மருத்துவ செலவுகளும் ஏற்படுமா. அதே நேரத்தில் மருத்துவ செலவுகள் இதெல்லாம் உண்டாகக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது ஏற்படும். நண்பர் உறவினர்களின் விரோதங்களை சம்பாதிக்கக்கூடிய அமைப்பும் உண்டாகும்.
ஜீவன வகையில் வருவாய் குறையும். சாப்பாட்டுக்கே சில பேருக்கு கஷ்டங்களை அனுபவிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை அப்படிங்கிறது உண்டாகும். திருமணம் போன்ற சுபகாரியங்கள் ஏற்படக்கூடிய அமைப்பும் சில பேருக்கு ஏற்படும். பொதுவாக ஜாதகத்தில் நல்ல ரீதியில் சனி பகவான் இருந்தாருன்னா நல்ல நிலைமையை கொடுக்கும். இல்லைனாலும் இந்த பாதச்சனி அப்படிங்கும் பொழுது ஒரு 2.5 ஆண்டு காலம் சனி சஞ்சரிக்கிறதுனால ஒரு 2 ஆண்டு காலங்கள் சிரமத்தை கொடுப்பார். கடைசி 6 மாத காலம் நல்லதை செய்வார். அதனால் இந்த தனுசு ராசி நேயர்களாகிய இரண்டாம் இடம் சொல்லக்கூடிய இந்த பாதச்சனியில் இருக்கக்கூடியவர்கள் கண்டிப்பாக பரிகாரத்தில் கலந்து கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலையில் இருக்கீங்க. சரி, எப்போவுமே ஒரு வியாதி அப்படின்னா அதுக்கு ஒரு பரிகாரம் அப்படிங்கிறது இருக்கும். அதாவது அதுக்கு ஒரு மருத்துவம் செலவு அப்படின்னு. அந்த மாதிரி இந்த சனிப்பெயர்ச்சியின் மூலமாக பரிகாரம் அப்படின்னு எடுத்துட்டோம்னால் அந்த சனிப்பெயர்ச்சி அன்று நாங்கள் எங்களது ஆலயத்தில் நடக்கக்கூடிய சனி பெயர்ச்சி விசேஷ பரிகார யாகங்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு ராசிக்கும் பரிகாரங்கள் செய்கிறோம். கண்டிப்பாக அதில் கலந்து கொண்டு அதன் மூலமாக பிரசாதங்களை பெற்று எந்திரம் தாயத்து இதெல்லாம் கொடுப்போம். அதை வைத்துக்கொண்டு 2.5 ஆண்டுகள் வைத்துக்கொள்ள வேண்டும். அப்படி அந்த பரிகாரத்தில் கலந்து கொள்ள விருப்பமுள்ள அன்பர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணை தெரிவிக்கிறேன். 9865098370 அப்படிங்கிற தொலைபேசி எண்ணான என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த பரிகார பூஜையை பற்றி தெரிந்து கொள்ளலாம், அதில் கலந்து கொள்ளலாம். அதில் கலந்துன்றது மட்டுமில்லாமல் தொடர்ந்து 2.5 ஆண்டுகள் ஆலயத்திற்கு சென்று நவகிரகத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானை பிரார்த்தனை செய்து அர்ச்சனை வழிபாடுகள் செய்து கொண்டு வந்தால் இந்த ஏழரை சனியினுடைய கடைசி பங்கமாக 2.5 வருஷமாக இருக்கக்கூடிய இந்த பாதச்சனி அப்படிங்கிறது நம்மளை விட்டு விலகி நன்மையை செய்யும் என்று கூறி ஆசீர்வதித்து விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.